உங்க முடி எப்படி இருந்தா உங்களுக்கு வசதியா இருக்கும், உங்க முகம் எப்படி இருந்தால் உங்களுக்கு வசதியாக இருக்கிறதோ, எப்படி பிடித்திருக்கிறதோ அதுதான் உங்களை முடிவு செய்யக்கூடிய ஒன்றாக, நிர்ணயிக்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். எனக்காக பேசிய, இங்க இருக்கக்கூடிய உங்களுக்காக பேசிய, இந்த மேடையில் இருக்கக்கூடிய சகோதரிகளுக்காக பேசிய முதல் மனிதன் தந்தை பெரியார் அவர்கள். அரசியலில் அடியெடுத்து வைக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் பெண்களை எப்படி பார்க்கிறார்? நம்மளை பத்தி பேசுறதுக்கு வேற யாருக்கும் யோக்கியதை கிடையாது. அதனாலதான் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னாங்க, அவ வெளியில போயிட்டு வரத அவ முடிவு பண்ணட்டும், உனக்கு ஏன் கவலை? உங்க யாருக்கிட்டையாவது நான் உங்க பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா பேரை சொல்லுவீங்க. யாருடைய ஜாதியும் நம்ம பேரை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் தமிழ்நாட்டை தாண்டி வேறு ஒரு இடத்துல போய் ஒருத்தரோட பேரை கேட்டீங்கன்னா அது ஜாதியோடு தான் சேர்ந்து வரும். மனிதர்களை மனிதர்களாக, நான் அதுக்காக தமிழ்நாட்டுல ஜாதியே இல்லை, யாருக்குமே அந்த உணர்வு இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் தன்னுடைய பெயரை சொல்லும் பொழுது இந்த சமூகத்திலே ஜாதியையும் சேர்த்து சொல்ல வெட்கப்படக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு. அதுக்கு காரணம் தந்தை பெரியார். அதனாலதான் அவர் என்னுடைய ஹீரோ அப்படின்னு சொல்றேன். அதை தாண்டி இன்னைக்கு நிறைய பேர் வந்து திரை உலகத்துல இருந்தெல்லாம் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல மாற்றங்களை கொண்டு வரேன்னு சொல்றாங்க. யார் எங்க இருந்து வந்தாலும் தப்பு இல்லை. நீங்க சினிமால இருக்கலாம், இப்ப டாக்டர் ஒருத்தர் மேல உட்கார்ந்துட்டு இருக்காரு, அவர் நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்காரு. அதனால நீங்க எந்த ஃபீல்ட்ல இருந்து, தலைவர் கலைஞர் அவர்கள் கூட திரைப்படத்துல நிறைய வசனங்கள், அதுக்கு முன்னாடியே அரசியலுக்கு வந்துட்டாரு, ஆனாலும் வசனங்கள் எழுதியிருக்காங்க, படங்கள்ல பணியாற்றி இருக்கிறார்கள். அதனால யார் எந்த இடத்துல இருந்து வரணும்னு யாரும் ஒரு ஜனநாயக நாட்டுல சொல்ல முடியாது. ஆனால் அவர்கள் என்ன கருத்துக்களை சொல்லியிருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிக்கணும். நம்ம திரைப்படங்களை பார்க்கலாம். பார்க்கும்போது அரசியலுக்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த சமூகத்தை பத்தி, பெண்களை பற்றி என்ன கருத்துக்கள் அவங்க படத்துல பதிய வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இப்ப திருப்பி பார்க்கலாம், படம் அடிக்கடி தொலைக்காட்சிகள்ல போடுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசியலில் அடியெடுத்து வைக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் பெண்களை எப்படி பார்க்கிறார்கள்? இங்க பெண்கள் இத்தனை பேர் இருக்கீங்க, பெண்கள் எப்படி உடை உடுத்தலாம், பெண்கள் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது, அது இருக்கவங்க நம்மளை எப்படி சரியா நடத்த முடியும்? நிச்சயமாக முடியாது. ஆனால் ஆணும் பெண்ணும் சமம், அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கோ எல்லா உரிமையும் உனக்கு இருக்குன்னு சொன்ன முதல் மனிதன் தந்தை பெரியார்.
உன்னோட உடையிலிருந்து, உன்னோட படிப்புல இருந்து, உன்னுடைய லட்சியங்கள்ல இருந்து, உன்னோட கனவுல இருந்து, குடும்பத்தை நீ எப்படி பாக்குற, குடும்பம் உன்னை எப்படி பார்க்கணும் அப்படின்னு எல்லா தடையும் தூக்கி எறி என்று சொன்ன முதல் மனிதன், எனக்காக பேசிய, இங்க இருக்கக்கூடிய உங்களுக்காக பேசிய, இந்த மேடையில் இருக்கக்கூடிய சகோதரிகளுக்காக பேசிய முதல் மனிதன் தந்தை பெரியார் அவர்கள். முதல்ல பெண்களுக்காக அவர்களுடைய உரிமைகளுக்காக பேசியது திராவிட இயக்கம். எல்லாரும் சுவிட்சர்லாந்து பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ஒரு நல்ல வளர்ந்த நாடு, ரொம்ப அழகான நாடு, ரொம்ப எல்லாருக்குமே பாதுகாப்பான ஒரு நாடு இல்லையா சுவிட்சர்லாந்து. அங்க பெண்களுக்கு ஓட்டு உரிமை எப்ப கொடுத்தாங்க சொல்லுங்க? பெண்களுக்கு அங்க ஓட்டு உரிமை எப்போது கிடைத்தது? நம்ம இப்ப எல்லாரும் ஓட்டு போடுறோம் இல்லையா? அங்க பெண்களுக்கு, ஏன்னா ஒரு காலகட்டத்துல பெண்களுக்கு நிறைய நாடுகள்ல வாக்குரிமை கிடையாது. சுவிட்சர்லாந்துல பெண்களுக்கு வாக்குரிமை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கிடைக்குது. எப்ப கிடைக்குது? எழுபத்தி ஒண்ணுல. தமிழ்நாட்டுல எப்ப கிடைக்குது? அதுக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருபத்தி ஒண்ணுல பெண்களுக்கான வாக்குரிமை, ஓட்டுரிமை எந்த மிகப்பெரிய பல நாடுகள்ல, வளர்ந்த நாடுகள்ல அடிச்சாங்க, ஜெயிலுக்கு போனாங்க, எல்லாம் பண்ணாங்க. எதுவுமே இல்லாம பெண்களுக்கு அந்த உரிமையை தந்த மாநிலம் தமிழ்நாடு, தந்தது நீதி கட்சி. அதனாலதான் இந்த மாநிலம் என்பது இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. எல்லாத்தையும் பெண்கள் அடைந்து விட்டார்கள் என்று நான் சொல்ல வரவில்லை. ஆனா போக வேண்டிய தூரம் இருந்தாலும் இன்னைக்கு இந்த மாநிலத்திலே இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர்கள் நமக்காக போராடி இருக்கிறார்கள், நமக்காக வாதாடி இருக்கிறார்கள், நமக்காக சிந்தித்திருக்கிறார்கள், நமக்கான மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். யாரும் உங்களுக்கு நீ இங்கதான் இப்படிதான் சிந்திக்கணும் அப்படின்லாம் சொல்லல. ஆனால் உங்களுக்கு எது நல்லது, உங்களுடைய வாழ்க்கையை எது மாற்றும், உங்களை எது மதிக்கும், எந்த சமூகத்தை நாம் நமக்கான சமூகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய, உங்களை சமமா நடத்தக்கூடிய ஆட்சி எது, அரசியல் எது அப்படிங்கிறத நாம் திரும்ப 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 சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. இப்ப சோசியல் மீடியால ஒரு போஸ்ட் போடுறீங்க, அதுக்கு ட்ரோல் பண்ணுவாங்க, பதில் போடுவாங்க. சில நேரங்கள்ல நம்மளை வருத்தப்படக்கூடிய வகையில கூட நாங்க எப்படி அதை எதிர்கொள்றது? ஒரு விஷயத்த சொன்னோம்னா, ஒரு கருத்தை சொன்னோம்னா இத்தனை பேர் வந்து அடிக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம். இல்லைன்னா ஒரு படம் போடுறோம், லைக் போட மாட்டேங்கிறாங்க, வேற ஏதாவது கமெண்ட் அடிக்கிறாங்க, வருத்தமாக இருக்கிறது. நான் எப்படி வீட்டை விட்டு வெளியில வருவது? இந்த வழிகளை எல்லாம் நான் எப்படி உடைப்பது? நான் ஒன்னே ஒண்ணு இங்க இருக்கக்கூடிய மகளிர் அணியில இருக்கக்கூடிய சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் நான் சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்றுதான், நம்மளை பத்தி பேசுறதுக்கு வேற யாருக்கும் யோகியதை கிடையாது. நீங்க யாருன்னு முடிவு பண்ண வேண்டியது நீங்க மட்டும்தான், வேற யாரும் இல்லை. அது யாரா வேணா இருக்கட்டும், உலகத்திலேயே ரொம்ப உன்னதமான மனிதர்களாக கூட இருக்கட்டும், ஆனா நீங்க யாருன்னு முடிவு பண்றதுக்கோ உங்களை அசிங்கப்படுத்துறதுக்கோ உங்களை கேவலப்படுத்துறதுக்கோ வேற யாருக்கும் உரிமை கிடையாது, தகுதியும் கிடையாது. ஒரு காலகட்டத்துல ஒரு குடும்பத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, ஊர்ல என்ன பேசுவாங்க, சுத்தி இருக்கவங்க என்ன பேசுவாங்க அப்படின்னு ஒரு பிரஷர் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்காக பயந்துகிட்டு நம்ம வாயே திறக்காம இருந்தோம், வெளியில வராம இருந்தோம். இன்னைக்கு அந்த வட்டம் அப்படிங்கிறது மிக பெருசாயிருச்சு, சோசியல் மீடியாவா மாறிடுச்சு. ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க கூட ஒரு சோசியல் மீடியால ஒரு போட்டோ போட்டுச்சுன்னா லைக் வரலன்னா ரொம்ப வருத்தம் இல்லையா? ஒரு ட்ரெஸ்ஸ போடுறாங்க, அந்த ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி நாலு பேர் சொல்லலைன்னா வருத்தம். வீட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கும் உங்களுக்கும் வரலாம். பெண்களுக்கு நான் திரும்ப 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 சொல்லுவது, நீங்க நல்லா இருக்கீங்களான்னு முடிவு பண்ண வேண்டியது நீங்க மட்டும்தான். யாரா வந்து சொன்னா சந்தோஷம், சொல்லலைன்னா கண்ணாடி இருக்குல்ல, கண்ணு தெரியுதுல்ல, போய் பாருங்க. உங்க கண்ணுக்கு நீங்க நல்லா இருந்தீங்கன்னா அதுதான் முக்கியம். வேற யாருடைய கருத்துக்களும் உங்களுடைய கருத்தை தாண்டி முக்கியமானது இல்லை. உனக்கு எந்த உடை கன்வீனியன்டா இருக்கும், எந்த உடையை போட்டுட்டு போனா உங்களுக்கு வசதியா இருக்கும், உங்க முடி எப்படி இருந்தா உங்களுக்கு வசதியா இருக்கும், உங்க முகம் எப்படி இருந்தால் உங்களுக்கு வசதியாக இருக்கிறதோ, எப்படி பிடித்திருக்கிறதோ அதுதான் உங்களை முடிவு செய்யக்கூடிய ஒன்றாக, நிர்ணயிக்கக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். அதே போல ஒரு கருத்தை சொல்றீங்க, அது உங்களுடைய கருத்து.
அது சொல்றதுக்கான அத்தனை உரிமையும் உங்களுக்கு இருக்கு. பாதி நேரம் அந்த கமெண்ட்ல போடுறாங்கல்ல, அவங்க நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியாது. அதனால அந்த புரியாத ஆளுங்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து உங்களுடைய கருத்துக்களை தயவு செய்து நிறுத்தி கொள்ளாதீர்கள். வெளியில வர்றதுக்கு நாலு தடவை யோசிக்காதீங்க. வெளில வந்தா எப்படி சொல்லிடுவாங்களோ, அப்படி சொல்லிடுவாங்களோ, அப்படி நடந்துருமோ, இப்படி நடந்துருமோன்னு. அதனாலதான் தந்தை பெரியார் அவர்கள் சொன்னாங்க, அவன் வெளியில போயிட்டு வரத அவன் முடிவு பண்ணட்டும், உனக்கு ஏன் கவலை இல்லையா? வேற யாரும் கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்க உங்களை பத்தி கவலைப்பட்டா போதும். உங்களுடைய அரசியலை தீர்மானிப்பதற்கு, உங்களுடைய எதிர்காலத்தை முடிவு செய்வதற்கு உங்களுக்கு மட்டுமே உரிமை இருக்கிறது என்பதை நீங்கள் மறுபடியும் மறுபடியும் புரிந்து கொள்ள வேண்டும். எது வந்தாலும், எந்த தடை வந்தாலும், யார் பேசினாலும் காது கொடுத்து கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. Nobody is worth it. நீங்க மட்டும்தான் worth it. அத நீங்க புரிஞ்சுக்கணும். புரிந்து கொண்டு இங்க இருக்கக்கூடிய சகோதரிகள் இவ்வளவு பேர் பேசி இருக்கோம், இந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுடைய நீங்க என்ன அரசியலில் நீங்கள் எந்த முடிவெடுப்பதாக இருந்தாலும் நான் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் மட்டும்தான் இருக்கு. அந்த போல்டருக்குள்ள பெண் ஏன் அடிமையானாள் அப்படின்னு ஒரு புத்தகம் இருக்கு. எது எதுக்கோ நேரம் ரீல்ஸ் பாக்குறோம், டிவி பாக்குறோம், சீரியல் பாக்குறோம் இல்லையா? உங்களுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அது, உங்க அடுத்த தலைமுறைக்கான இன்வெஸ்ட்மெண்ட் அது. உங்களுடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும், நீங்க எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு அதை மாத்திரம் படிங்க. அதை படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா நிறைய விஷயங்களை நிச்சயமா தேடி படிப்பீங்க, தேடி புரிந்து கொள்வீர்கள். அதனால அந்த புத்தகத்தை படியுங்கள். நமக்காக ஒரு நல்ல எதிர்காலத்தை யார் உருவாக்குவார்கள், நமக்கான நிஜமான ஹீரோஸ் யாரு என்று நீங்கள் முடிவு செய்ய வேண்டிய தருணம் இந்த தருணம். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். யார் உங்களுக்காக நிற்கக்கூடியவர்கள், உங்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள், உங்களுக்கான உலகத்தை உருவாக்கக்கூடியவர்கள் யார் என்று சிந்தித்து இந்த தருணத்திலே நாம் நம்முடைய அரசியலை முடிவு செய்ய வேண்டும், முன்னெடுக்க வேண்டும். பெரியார் வந்து நம்மளை சிந்திக்க வச்சாங்க இல்லையா? இந்த சமூகத்துல எது எது சரி பரவாயில்ல வாயை மூடிட்டு நம்ம போனோம்னு சொல்லிக்கிட்டே வளர்த்தாங்களோ அதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேளு அப்படின்னு நமக்கு நம்ம அப்பா யோசிக்கல, நமக்காக நம்ம தாத்தா பாட்டி யோசிக்கல.
ஏன்னா அவங்க எல்லாமே அதுல ஊறி போய் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அதை மாத்தி ஒருத்தர் கேள்வி கேளு, உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்னது தந்தை பெரியார் அவர்கள். பாலியல் பலாத்காரம் பத்தி கேக்குறீங்க. நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், உங்க வீட்டுல நம்மள வளர்க்குறாங்க, எல்லாரையும் சேர்த்துதான் சொல்றேன். என்ன சொல்லி வளர்க்குறாங்க? ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துரு, ஏன்னா இருட்டுல வெளியில போனீங்கன்னா ஏதாவது தப்பா நடக்கலாம், இந்த ட்ரெஸ்ஸ போட்டுட்டு வெளியில போகாத, நாலு பசங்க கமெண்ட் அடிப்பாங்க, தப்பா பேசுவாங்க, தப்பா நடந்துக்கலாம் சொல்றாங்களா? சொல்றாங்களா? அதனால ஒரு பெண் தன்னை பாதுகாத்து கொள்ள வேண்டும் அப்படிங்கறத திரும்ப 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 சொல்லி வளர்க்கிறோம். ஏதாவது ஒரு வீட்லயாவது ஒரு பெண்ணை நீ மரியாதையாக நடத்த வேண்டும்னு சொல்லி வளர்க்கிறோமா? ஆஹ் கூட உங்க அண்ணன் தம்பி அப்பா எல்லாம் இருப்பாங்க இல்லையா? ஒரு பொண்ணை பார்த்தா அவ ட்ரெஸ் அவ இஷ்டம், அவ பன்னெண்டு மணிக்கு நிக்கிறான்னா அவ இஷ்டம், நீ ஏன் கமெண்ட் அடிக்கிற? அது தப்பு. ஒரு பெண் அங்க நிக்கிறான்னா நீ போய் அவளை தொடுறது தப்பு. ஒரு பெண்ணுடைய உடலுக்கான உரிமை அவளுக்கு மட்டும்தான் இருக்கு. அவ இல்லைன்னு சொல்லும் பொழுது அவளை தொடுறது தப்பு, குற்றம் அப்படின்னு சொல்லி எத்தனை பேர் வீட்டுல வளர்க்குறோம் இல்ல இல்லையா? அதை பண்ணும் பொழுதுதான் இந்த சமூகம் மாறும். பலாத்காரங்கள் நடக்கும் போது நிச்சயமா அரசு அதை தடுக்கிறதுக்கு எல்லா நடவடிக்கையும் எடுக்க வேண்டும். அப்படி நடந்து விட்டால் குற்றவாளியை கைது செய்ய வேண்டும், சட்டம் வந்து தன்னுடைய கடமை செய்ய வேண்டும், யாரும் மறுக்கல. நான் ஒவ்வொருத்தர் வீட்லயும் வந்து அரசாங்கம் பார்க்க முடியாது. நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்றோம்னா, குடும் ஒரு திருமணத்திற்குள்ளேயே பெண்கள் பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள் இல்லையா? அதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வாங்கன்னா ஒன்றியத்துல இருக்க அரசாங்கம் அது தவறான ஒரு சட்டமாக முன்னுதாரணமாக மாறிடும் அப்படின்னு சொல்லி அதை கூட செய்ய மறுக்கக்கூடிய சமூகத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனால சமூகம் மாறும் வரை இது தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கும். நாம் நம்மளை எப்படி பாதுகாப்போடு இருக்க சொல்லி தராங்களோ அதே நேரத்துல ஆண்களை பெண்களை தவறாக பார்ப்பது, ஒரு பொருளாக பார்ப்பது தவறு அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு அந்த தெளிவை உருவாக்காமல் இந்த சமூகம் மாறாது. அததான் தந்தை பெரியார் திரும்ப திரும்ப சொன்னார்.